Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்களோட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் சூப்பரான சுவையான ஸ்ரீலங்கன் watalappam தான் செய்ய போகிறேன். இந்த watalappam வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நிறைய போட்டிருக்கேன் நண்பர்களே. சரியா, ஒருக்கா ரெண்டு தடவை இல்லை, நிறைய தடவை போட்டிருக்கேன். ஆனால் நிறைய பேர் திருப்ப திருப்ப வந்துட்டு கேட்குறீங்க, அக்கா watalappam ரெசிபியை போடுங்க போடுங்கன்னு சொல்லி நீங்கள் கேட்டதா நிமித்தமாக நான் உங்களுக்காக மறுபடியும் போடுறேன். சரியா, பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த watalappam. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே கல்யாண வீடுகள் கொண்டாட்டங்கள்னு சொன்னால் கண்டிப்பாக ஒரு டெசர்ட்டாக இருக்கும். சாப்பிட்டு முடிஞ்சோன்னே சாப்பிட்றதுக்காக கண்டிப்பாக இருக்கும். ஐஸ்கிரீம் இருக்கும், இல்லாட்டிக்கு watalappam இருக்கும். watalappam இல்லாமல் இருக்கவே இருக்காது நண்பர்களே. அப்படி ஒரு சுவையான watalappam. வாங்க கடகடன்னு செய்யலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSE products வேணுமோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சரியா, இப்போ வாங்க சூப்பரான சுவையான எங்களை ஸ்ரீலங்கன் watalappam செய்யலாம். வாங்க வாங்க, எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறேன் பாருங்க. சீனி வந்து இருநூறு கிராம் எடுத்திருக்கிறேன். இது வந்து இதுதான் கூடுதலாக சேர்ப்பேன், கருப்பட்டி தான் கூடுதலாக சேர்த்து செய்கிறது இந்த வட்டிலப்பத்துக்கு. சர்க்கரை அதுகள் சேர்க்கிறேன் இல்லை, இந்த கருப்பட்டி தான் சேர்ப்பினம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூற்றி எழுபது கிராம் அந்த மாதிரி எடுத்திருக்கேன். இது எங்கட இனிப்புக்கு தேவையான அளவுக்கு தான். இங்கே பாருங்க, பட்டை, ஏலக்காய், முட்டை எடுத்திருக்கேன், ஒரு பத்து முட்டை. கஜு எடுத்திருக்கேன். கஜு வந்து விருப்பம் வேண்டாம் நீங்கள் சேர்க்கலாம். கடைசி கடைசி இறக்கும் போது லைட்டாக தூவி விட நல்லா இருக்கும். விருப்பம் இல்லாட்டிக்கு விடலாம். சரியா, இப்போ வந்து நாங்கள் முதல் இந்த கருப்பட்டி இருக்குது தானே, கருப்பட்டியை வந்து இப்படி வெட்டி எடுப்போம். இப்படி வெட்டி எடுக்க கஷ்டம்னு சொன்னால் நீங்கள் இந்த இதால் சீவி கூட எடுக்கலாம். இந்த மாதிரி சீவி எடுக்கலாம். இப்போ சீவி எடுத்தோம்னா எங்களுக்கு அந்த கரைச்சி எடுக்கிறதுக்கு டக்குன்னு சுலபமாக இருக்கும். அதால தான் இந்த மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் சீவி எடுப்போம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தூளாக வருது. நீங்கள் இப்போ பாருங்கள், இந்த மாதிரி துருவி எடுத்துட்டேன். பார்த்தீங்களா, இனி வந்து இதில் இருக்கட்டுக்கு இங்கே வந்து சீனி எடுத்துருக்குறேன் பாருங்க. சீனியில் வந்து கொஞ்சத்தை நான் சேர்த்து கரமல் காய்ச்சி எடுக்க போகிறேன். ஏன் இது செய்கிறேன்னு சொன்னால் இது வந்து ஒரு நல்ல கலர் கொடுக்கும், நல்ல ஒரு டார்க் ப்ரௌன் கலர் மாதிரி கொடுக்கும். அதால தான். இல்லாட்டிக்கு நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டிக்கு சேர்க்க தேவையில்லை. இது கொஞ்சம் அந்த நல்ல டார்க் கலரை கொடுக்கும். அதுக்காகத்தான் நான் ரெடி பண்ணுறேன். இப்படியே சூடாகட்டுக்கும். நல்லா சூடாகிறதுக்குள்ள இதில் ஏலக்காய் பட்டை எடுத்துருக்கேன், ரெண்டு மூணு துண்டு பட்டை. இதை வந்து கொஞ்சம் இடிச்சு எடுப்போம்.
இப்போ பாருங்க, இந்த மாதிரி காய்ச்சிப்பட்டு வருது. கை விட்டோம்னா எரிஞ்சிடும். எரிஞ்சிச்சுட்டா அது வந்து ஒரு கசக்கிற மாதிரி வரும். அதால் பக்கத்தில் நின்று கலந்து விட்டோம் நிற்கணும். இது அந்த ஒரு கலர் கொடுக்குறதுக்காக தான் இது சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லாட்டிக்கு நீங்கள் ஸ்கிப் பண்ணலாம், சேர்க்காம விடலாம். இப்போ பாருங்க, இதுக்கு இந்த பாகு பதம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இனி வந்து மீதம் எடுத்து வச்சிருக்கிற சீனியும் இதோட சேர்த்துட்டு, இதோட பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் துருவி வச்சிருக்கிற கருப்பட்டி அதையும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். கணக்கையில் ஒரு கொஞ்சம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி சேர்த்துட்டு கலந்து விடுவோம். இப்போ பாருங்க, இந்த மாதிரி காய்ச்சிப்பட்டு கொண்டு வருது. இதில் வந்து ஏலக்காயும் பட்டையும் இடித்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். சேர்த்து கலந்து விடுவோம். இதுக்கு கம்பி பதம் ஒன்றும் இல்லை, அப்படியே காய்ச்சிப்பட்டு வந்துச்சுண்டா சரி. இப்போ பாருங்க, இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன் நல்லா. இனி இறக்கி இதை ஆற வைக்க வேண்டியதான். நல்லா ஆறணுமாண்ணா, எவ்வளோத்துக்கு ஆறுதோ அவ்வளோத்துக்கு ஆறணும். ஆறாமல் நாங்கள் செய்யக்கூடாது. ஆறாமல் இதுக்குள்ள முட்டையெல்லாம் விட்டோம்னா முட்டை அவிஞ்ச மாதிரி போயிடும். அதால் நல்லா ஆறணும். இது ஆறுறதுக்குள்ளே அங்கெல்லாம் நாங்கள் முட்டையை ரெடி பண்ணுவோம். பார்த்தீங்களா எப்படி இருக்கு அந்த கலரை? இந்த மாதிரி கலர் வரணும். நல்லா ஆறட்டுக்கும். இங்கால வந்து முட்டை எடுத்து வச்சிருக்கிறேன். முட்டையை உடச்சி எடுப்போம். பத்து முட்டை தான் வேணும் எனக்கு. இதில் எத்தனை முட்டை? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து. சு ஜூட் கரெக்டாக தான் வேண்டி இருக்குது. கெட்டிக்காரனா ஒவ்வொரு முட்டையும் இதில் எடுத்து பார்த்து தான் நண்பர்களே சேர்க்கணும். ஏன்டா பழுதா போன முட்டைகள் சில வேளை இருக்கும். அதால தான் இதில் அந்த வெடுக்கு உங்களுக்கு வேணாமன்னா நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா இதான் அந்த ஒரு மணத்தை கொடுக்குறது. இந்த பார்த்தீங்களா? ம் எடுத்துட்டு இதில் சேர்க்க வேண்டிய இது வந்து ஜெலோ யோக் முட்டை தான் நான் எடுத்துருக்கிறேன். எல்லாத்தையும் உடைச்செடுப்பேன். இப்போ முட்டையெல்லாம் உடைச்சி எடுத்தாச்சு பாருங்க. பத்து முட்டை எடுத்துருக்கிறேன். முட்டையை வந்து கலந்து விடுவோம். இப்படி க இது விஸ்கால கலக்க மாட்டேன், கையாலாம் கலந்து விடுவீங்க. கூடுதலாக நாங்கள் பார்த்தீங்கன்னா விஸ்கை வச்சு கலந்து விடுவோம். நல்லா அப்படி கலந்தெடுப்போம். இப்போ பாருங்க நண்பர்களே, நல்லா ஆறிட்டு பார்த்தீங்களா? நல்லாவே ஆறணும், ஆறாமல் சேர்க்கவே கூடாது. இங்கெல்லாம் முட்டையை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கெல்லாம் தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன், ஒரு கப் எடுத்துருக்கிறேன். இப்போ தேங்காய் பால் இதில் சேர்ப்போம். இதோட நாங்கள் முட்டையும் சேர்ப்போம். சேர்த்து போட்டு கலந்து விடுவோம். சரிங்களா? எல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்தெடுக்கணும்.
இப்போ பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன் இந்த மாதிரி. இனி இதை நாங்கள் வடிச்செடுப்போம். வடிச்சு எடுத்துட்டோம்னு சொன்னால் அதில் இருக்கிற தூசிகள் தும்புகள் எல்லாமே வந்துடும். மற்ற இந்த பாருங்க பட்டை இதுகளெல்லாம் வந்துடும். இப்போ எல்லாத்தையும் வடிச்சு எடுத்துட்டேன். ஸ்கீமர்லேயும் அவிய வைக்க போகிறேன், நான் அவன்லேயும் வைக்க போகிறேன். இதில் தான் அவனில் அவிய வைக்க அவிய வைக்க வேக வைக்க போகிறேன். பாருங்க, இப்படி நீங்கள் செஞ்சு கடைகளுக்கு கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி இப்படி வச்சு அவிச்சு போட்டு இதில் மூடி வரும். இந்த மாதிரி இப்படி மூடிட்டு நீங்கள் கடைக்கு கூட கொடுக்கலாம், பிஸ்னஸாக கூட நீங்கள் செய்யலாம். நண்பர்களே, எத்தனை வருதுன்னு பார்ப்போமா? இவ்வளோ வருமா? அடா தம்பி, வரும் வருமா? வராது. இப்போ இப்படியே ஊற்றலாது. அப்புறம் இந்த கப்பில் ஊற்றிட்டு ஊற்றுவோம். இந்த மேலே நுர நுர மாதிரி வாரதுகளை நீங்கள் வெடுக்கு மணம் வேணும் அப்படி இரு மணக்கிற மாதிரி இருந்தால் அதை வலிச்சு எடுக்கலாம். ஆகலும் எனக்கு வரையில பார்த்தீங்களா, நுர நுர மாதிரி கூட வந்துச்சுன்னா நீங்கள் வலிச்சு எடுக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வேறு இது இதை எப்படி எடுக்கலாம்? நான் வெடுக்கு எடுத்தபடியே எனக்கு பெருசாக வரையே இல்லை. இனி இதில் ஊற்றி போட்டு அப்போ எனக்கு அந்த கப்புக்கு ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஊற்றி போட்டு மிச்சத்தை வந்து இதில் ஊற்றி அவிக்கலாம். இதுக்கு ஊற்றி போட்டு எடுப்போமே என்ன கணக்கா. இந்த எல்லாத்தையும் இதில் ஊற்றி அவிச்சிட்டு மிச்சத்தை வந்து நாங்கள் இந்த கப்புக்கு ஊற்றுவோம். ஓகே, இதை கொஞ்சம் கொஞ்சம் குறைவாக உள்ளதுக்கு ஊற்றிட்டு, ஓ அதில் ஊற்ற போகிறேன்.
இதில் ஊற்றிடுங்க அப்படியே.
இதில் கொஞ்சம் குறைவாக இருக்குஞ்சு அதுக்கு ஊற்றி போட்டு இந்த இதுக்கு இஞ்சி வர இதுக்கு சரியான குறைவாக இருக்குது பற்றியா. மிச்சத்தை இதில் ஊற்றி விடுவோம். இப்போ எல்லாத்தையும் ஊற்றியாச்சு பாருங்கள் இந்த மாதிரி இல்லைங்களா. இனி இதை வந்து அலுமினியம் ஃபொயிலால் அப்படியே மூடி விடுவோம். இந்த மாதிரி மூடிட்டு இங்கே பாருங்கள், ஸ்கீமரில் தண்ணி எடுத்துருக்கிறேன். கணக்காக தண்ணி விட்டுருக்கேன் கீழே. மேலே இந்த ஸ்டாண்டை வச்சுட்டு இதை வச்சுட்டு தூக்கி இதில் மூடி இதை அடுப்பில் வைப்போம்.
இது ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட நல்லா அவியட்டுக்கும். அதுக்கு பிறகு இங்கால பாருங்க, இதுக்கு வந்து இந்த மாதிரி அலுமினியம் ஃபொயில சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கிறேன் பார்த்தீங்களா. இதை இப்படி மூடி விடுவோம். இங்கே பாருங்க, இதெல்லாம் மூடியாச்சு. இனி இதில் தண்ணி சேர்த்து விடுவோம். இங்கே கீழே ட்ரேக்கு அவனை தூக்கி வச்சு போட்டு மிச்ச தண்ணியை சேர்ப்போம். தச்சமன்னா ம் வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து விடுவோம். காணுமே. ம் இனி இதை மூடி மூடியாச்சு. மூடிட்டு வந்து டெம்பரேச்சர் வந்து நூற்றி எண்பது வச்சுருக்கிறேன். டைம் வந்து ஒரு முப்பது நிமிஷம் வச்சுருக்கிறேன். இப்போ முப்பது நிமிஷத்தால் ரெண்டே பாப்போம் எப்படி வருதுன்னு. சரியா? ஓகே நண்பர்களே, வாங்க இப்போ எங்களை வட்டிலப்பத்தை பார்ப்போம். என்னடா வேர்த்து விறுவிறுக்க வந்திருக்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? டிக்டாக்ல ஒரு ஆட்டத்தை போட்டு வாங்க பார்க்கலாம். பாருங்கோ, அடுப்பை நிப்பாட்டுவோம். இப்படியே குத்தி பார்ப்போம். என்ன தண்ணி சைட்டால் பார்ப்போமா? பாருங்க, ஒட்டவில்லை. அப்போ நாங்கள் எடுக்கலாம் இல்லையா? எடுப்போம்.
இது ஆற விடணும்.
வாவ், சூப்பராக வந்திருக்கு எங்கட watalappam. யோ பாருங்களேங்க வட்டிலப்பத்தை எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா நண்பர்களே? சூப்பராக வந்திருக்கு எங்கட watalappam. இப்போ அந்த வட்டிலப்பத்தை பார்ப்போமா வாங்க. டைம் சரி, இதே மொண்டை குத்தி பார்ப்போம். என்ன குத்தி கிழிச்சு பார்ப்போம். பாருங்க, ஒட்டே இல்லை பார்த்தீங்களா? ஒட்டி இருக்காடா இது? ஒரு மற்றதை பார்ப்போமே. எதுக்குமே இந்த ஒட்டையில் என்ன? ஓகே, அவிஞ்சிட்டு அவிஞ்சிட்டு அங்கே மேலால் வந்திருக்கு. ஜூட்டு எடுத்தாங்க வெளியில். இப்போ பாருங்க, ஜூட்டு எடுத்து தந்துட்டே. ஆனால் சுடுது. அம்மா என்ன சூடு பார்ப்போம். வாவ், பார்த்தீங்களா நண்பர்களே, அவிஞ்சிட்டு பார்த்தீங்களா? ஒட்டவே இல்லை.
இப்படியே சாப்பிடலாம் கப்புல.
இப்படியே சாப்பிடலாமோ? இப்படி எடுக்கலாம் கப்பில். பார்ப்போம். சூடு ஆறு செண்டா எடுத்து காட்டுறேன்.
சூடு ஆறினு தான் இருக்கும் இல்லாட்டி.
ஓ, இப்போ சுட சுட எடுக்க முடியாது பார்த்தீங்களா?
பார்த்தீங்களா?
இது அமர்ந்துட்டு அந்த இதை இறங்கிட்டு.
இறங்கும் அப்படியே கொஞ்ச நேரத்தால் இறங்கிடும்.
ஆ.
முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே மேலால் வந்த மாதிரி தான் இருக்கும், பிறகு அப்படியே அமர்ந்துடும். ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கல்யாண வீடுகளில் குட்டி ஐஸ்கிரீம் கப் இருக்குது, அதில் போட்டு போட்டு வச்சிருப்பீங்கன்னா. நாங்கள் எல்லாம் ஆறட்டுக்கும் ஆறணுன்னு தான் டேஸ்ட் பார்க்கலாம், ஏன்டா சூட்டோட பார்க்க முடியாது. ஆறட்டுக்கு இங்கே பார்த்தீங்களா எப்படி பொங்கி வந்திருக்குன்னு கொஞ்ச நேரத்தால் அப்படியே இறங்கிடும். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் நல்லா சூப்பராக வந்திருக்கு அடுப்பில் வச்சது. இதுக்கும் நல்லா தான் வந்திருக்கு. ஓகே நண்பர்களே, வாங்க நாங்கள் எங்களோட watalappam பார்ப்போம். பண்ணி என்ன திருப்போமா? இப்படி இருக்கும், அடுத்த ஒரு திருப்போமா என்ன? திருப்பாமல் இப்படியே கரண்டியால் எடுத்துன்னு சாப்பிடலாம். எப்படி இருக்கு? இப்படி வரணும், இப்படி இப்படி ஓட்ட ஓட்டையாக வந்தால் தான் அது watalappam.
ம்.
சரியா?
அதை விட உடையாம வரணும் என்ன?
உடையாமல் வரணும். அதே நேரம் இதை பார்ப்போம். சைட் அளவுக்கு அடுத்து எடுக்கலாம்னு தான் நினைக்கிறேன்.
இதுவும் எடுக்கலாமா?
பார்ப்போம், பொருவாரன் எடுத்து பார்ப்போம் என்ன எப்படி. ஓகே, இதுக்கு வந்து கஜு இருக்குது. கஜுவை கொஞ்சம் இடிச்சு போட்டு மேலால் தூவி விடுவோம். இதை பாருங்க, மேலால் இது விருப்பம் வேண்டா சேர்க்கலாம், இல்லாட்டிக்கு விடலாம். இப்படி இதுக்கு மேலேயும் போடலாம், இப்படியே எடுத்து சாப்பிடலாம். ஓகே, காணுமே, நான் அதுக்கு தேவையில்லை. இதைத்தான் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். கெட்டுவில் நிற்கிறோம் வேண்டா தம்பி. இதை பாருங்க, இப்படி மூடி வைக்கலாம். இங்கே இப்படி நீங்கள் கடைகளுக்கு மூடி கூட கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு போட்டு இப்படி வியாபாரத்துக்கு கொடுக்கலாம். பார்த்தீங்களா நண்பர்களே, வீட்டில் இருந்தபடியே குட்டி குட்டி பிஸ்னஸ் செய்யுங்க. இப்படி நான் எல்லாத்தையும் மூட போகிறதில்லை, என்ன வேஸ்ட் ஆகுவானே என்ன, நாங்கள் தானே சாப்பிட போகிறோம். அதால் இப்படி மூடி போட்டு வச்சா இது வச்சு சாப்பிட ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாங்கள் செமையாக சாப்பிடலாம் வச்சு வச்சு. ஓகே, நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறேன்னா. ஓகே நண்பர்களே, வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்கு. நீங்கள் எப்படி பார்த்தீங்களா?
இந்த ஜூஸ் எல்லாம் இறங்குது என்ன?
ம், இங்கே இப்படி கலரில் வர ஒன்று நண்பர்களே, பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது நண்பர்களே, அப்படியே கரைஞ்சி கொண்டு போகுது, சூப்பராக இருக்குது. பார்த்தீங்களா? இந்த பக்கத்தில் பாருங்க, அப்படி இப்படி இந்த மாதிரி ஓட்ட ஓட்ட வரணும் நண்பர்களே, பார்த்தீங்களா? அப்பத்தான் watalappam.
ம் செம்ம செம்மையோ செம்மை. உங்களுக்கு வேணுமா? எப்படி வேணும் தானே?
என்ன
இல்லை, உங்களுக்கு தாரம் இல்லை, உங்களுக்கு தர மாட்டேன்.
வேற சரி, நாங்கள் சாப்பிடுவோம். அது சாப்பிட இல்லை சின்ன.
ம் ம் இங்கே பாருங்க, இதுலேயே நல்லா இந்த ஓட்டு ஓட்ட வந்துருக்கு பத்தியா தம்பி? ம் ம் வேறு லெவல் தெரியுமா? நீங்கள் செஞ்சு பாருங்க, சூப்பர் போங்க நண்பர்களே. நீங்கள் அஞ்சு முட்டையில் கூட செய்யலாம். நாங்கள் பத்து முட்டையில் செஞ்சுருக்கிறோம். நீங்கள் அஞ்சு அஞ்சு முட்டையில் கூட கொஞ்சமாக கணக்காக செய்கிறண்டாலும் செய்யலாம். ம் ரொம்ப சீனி நூறு கிராம் எடுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருப்பட்டி நான் முந்நூ முந்நூற்றி எழுபது என்ன எடுத்தேன்னா அதில் அரைவாசி அடுங்க. அப்படியே அரைவாசி அரைவாசி அஞ்சு முட்டை அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். கொஞ்சம் பேருண்டா வேறு லெவல் தெரியுமா? ம் ம் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கும்.
கம்மியாக இருக்கு,
கடைக்கே தேவை, அப்படியே கரைஞ்சு போயிடும்.
அப்படியே கரைஞ்சி போகுது. இங்கே இங்கே பாருங்க. ம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? நம்மளே ஜூட்டு ரூபாய் சாப்பிடுங்க. ம்
சூப்பரா.
எப்படி இருக்கு? அந்த மாதிரி இருக்கு நண்பர்களே, செம்மையா இருக்கு. ஜூடுண்டைக்கு வீடியோ ஏன் வரையில? அவர் பிரியா சரத்தோட இருக்கிறாரா, வேறதான் வரையிலையா வீடியோ கண்டார். அதுல நானே வந்துட்டேன் நண்பர்களே. செம்ம டேஸ்டா இருக்கு. இந்த watalappam பார்த்தீங்கன்னு சொன்னா கல்யாண வீடு கொண்டாட்டங்கள் எல்லாம் ஸ்ரீலங்காவில் அப்படி இருக்கும். மற்றது பார்த்தீங்கன்னா இந்த அலுமினிய கிண்ணத்திலேயே மவிப்பினம் என்ன யோட்டு அந்த ஓ ஓ அந்த அவங்களோட பெருநாள் டைம்கள்ல எல்லாம் அந்த என்ன
அந்த அலுமினியம் அதெல்லாம் கூடுதலாக செய்வாங்க. பெருசு வட்டில் பத்துக்கிட்டே புளிமா இருக்கு அலுமினியம்.
வட்டலப்பத்துக்கண்டே இப்படி புரிம்ப அலுமினியத்துல குட்டி குட்டி கிண்ணங்கள் விற்கிது நண்பர்களே. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி ஊத்தி அவிச்சிட்டு அதை பெருநாள் டைம் அந்த செவன்ல சாப்பாடு கொடுத்துட்டு ஒரு வட்டலப்ப கிண்ணத்தையும் வச்சு தருவினம். செமையா இருக்குமே என்ன அப்படி.
சூப்பராக இருக்கும். அதான் பிரச்சனை.
ம் அதோட இஸ்லாமியாக்கள் பெருநாளுக்கு பாத்தீங்கன்னா கூடுதல் அப்படி செய்வீனம்.
அதான் மெயின்.
ம் செம்மையா இருக்கும். அப்படி கிண்ணங்களும் இருக்கு. நீங்க அதுகளில் வேண்டி கூட செய்யலாம். ஏன் வீட்டுல இருக்கிறதுல நாங்கள் செய்யலாம் வேண்டாம் நண்பர்களே, அதெல்லாம் செய்யணும் இல்லை. செம்ம டேஸ்டா இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பை டடா.
நாங்கள் முதல்ல அப்படித்தான் செய்தாங்க.
சூப்பரா இருக்கு. எது?
அலுமினியம் ஒரு செய்தாங்க.
ஓ அதுலேயும் செஞ்சேன். இல்லை அதில் செய்யல, அது நான் கிளாஸ்லாம் செஞ்சேன்.
அது கிளாஸ் கிளாஸ்.
கிளாஸ் பவுல்லாம் செஞ்சேன். மூன்று தடவை கிட்ட என்ன செஞ்சிருக்கிறேன். இது இப்போ நாலாவது தடவை செய்கிறேன் போல. ம் பாய்.
ஞாபகம் இருந்தது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. நாங்கள் சாப்பிட போகிறோம்.